வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 31 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. இன்றைய தலைப்புச் செய்திகள். நேற்றே தூறல் தொடங்கிய நிலையில் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலே மேகம் உருவானதும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. கடந்த பல நாட்களாக மிரட்டும் வானமும் கருத்த மேகம் கலைந்த நிலையில் இனி கருத்ததும் தூறல், கருத்ததும் இடிமின்னல் மழை என்று சிறுமேகமே மழைப்பொழிவை கொடுக்கும். இதுவரை மிரட்டல் மட்டும் இருந்தது. இனிமேல் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தொடங்க போகிறது. இன்றைக்கும் நாளைக்கும் பெரிதாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு பெய்யக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, விருதுநகரிலிருந்தே ஒரு சில இடங்கள்ல வாய்ப்பு இருக்கு. விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, மதுரை மாவட்டத்தோட சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதி மற்றும் பெரும்பாலும் சிவகங்கை, மதுரை, இந்த புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இன்றைக்கு இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய மழை. இது கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதி. அடுத்தது நீலகிரி மாவட்ட மலை மறைக்கக்கூடிய பகுதி, அதாவது மேற்கு காற்றை தடுக்கும் பகுதி, புழுக்கம் அதிகரிக்கும் பகுதி, குறைந்த காற்று பகுதி. இந்த பகுதி காற்று நிசப்தமாக இருக்கும் என்பதனால இன்றிலிருந்து முதல்ல இன்றைக்கு இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு கிழக்கு ஈரோடு மாவட்டத்தில் இருந்து வடக்கு பகுதி, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். டெல்டாவில் கூட ஒரு சில இடங்களில் திடீரென்று ஆங்காங்கே கருத்து மழைப்பொழிவை ஏற்படுத்தலாம். இன்றைக்கு மழை திருச்சி, மதுரை மற்றும் புதுச்சேரி அருகில் கூடிய புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை தெரிகிறது. மீண்டும் ஒரு முறை திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்ல கூட வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. இன்றைக்கு நாளை, நாளை மறுநாளிலிருந்து தீவிரமடைய போகிறது. அதே நேரத்தில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு சில இடங்கள் இன்றைக்கு மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் முழுமையாக நம்ப வேண்டாம். ஆனால் ஆங்காங்கே மழை இருக்கும். டெல்டாவில் கூட நேற்றைக்கு தூறல் காணப்பட்டது. இந்த நிலையில நாளை வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 1ஆம் தேதி மாலையில் கண்டிப்பாக தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்க வாய்ப்பு இருக்கு. உறுதியாக ஆகஸ்ட் 2 இடி மின்னல் கனமழை என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கும் நாளைக்கும் ஆங்காங்கே இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். நமக்கு மழை 2ஆம் தேதிக்கு மேல், 3ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரம், 4ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரம், 5ஆம் தேதியிலிருந்து மேலும் தீவிரம், 6, 7 ஆகிய நாட்களிலெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் சாதகம் என்பதை நினைவில் கொண்டு நாளை வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 1ஆம் தேதி மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் ஆங்காங்கே தொடங்கும் மழை டெல்டாவிற்கும் வடக்கேயும் கொடுக்கும் ஆங்காங்கே. நாளையும் இன்றையும் விட்டுவிடுங்கள், மழையை எதிர்நோக்கிறீர்கள் முழுமையாக நம்ப வேண்டாம். ஆனால் மழை வரும் என்ற முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை மற்றும் இதர உலர்த்தும் பணிகளில் இருங்க. அடுத்தபடியாக 2ஆம் தேதி சனிக்கிழமை ஆகஸ்ட் 2 சனிக்கிழமை மதியம் வந்துவிட்டால் இடிமழை உருவாகும். முதல்ல இடிமழை உருவாகக்கூடிய இடம் கன்னியாகுமரி தென் மாவட்டம் தான் முதல்ல உருவாகும். ஏன்னா காற்று முழுமையாக நின்றுவிடும், நிசப்தமாகிவிடும். மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய குறைந்த மெல்ல நகரும் காற்று ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலிடும். காற்று சுழற்சி உருவாக தொடங்கிவிட்டது. நாளைய மறுதினம் ஆகஸ்ட் 2 காற்று சுழற்சி வலுப்பெற்றுவிடும். முதலிலே குளிர்விக்கும் இடம் அது தென் மாவட்ட கடலோர பகுதியிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தெற்கு கேரளாவிற்கும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் நாளை ஆகஸ்ட், அதாவது நாளைய மறுதினம் சனிக்கிழமை ஆகஸ்ட் 2ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீலகிரி 2ஆம் தேதி பாருங்க, முதல்ல மழை தொடங்கும் இடம் மதியமே மழை தொடங்கும் இடம், மதியமே மழை தொடங்கும். காற்று முழுமையாக மேற்கு காற்று நின்றுவிடும், புழுக்கம் அதிகரித்துவிடும், வியர்வையும் புழுக்கமும் வெயிலும் இருக்கும் முதல் நாள். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய, மாலை இரவிலே நள்ளிரவு அதிகாலையில் மழை பெய்ய மழை பெய்ய மழை கொஞ்சம் காற்றை குளிர்வித்தாலும் குறைந்த அழுத்தம் புழுக்கம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மேற்கு காற்றோட வேகம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே காற்று ஓட்டம் இல்லாமல் புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். காற்றில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் அந்த ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மீண்டும் மாலை இரவு இடிமழை பொழிவை தொடக்குவதற்கு தினசரி ஆயத்தமாகிவிடும். அதன் அடிப்படையில் 2ஆம் தேதி முதல்ல மழைப்பிடிப்பை தொடக்குமிடம் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மதுரை மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளில் தொடங்கி அன்றைக்கு மாலையே அது புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி, டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கரூர், திண்டுக்கல், திருச்சி, ஈரோடு, சேலம், நாமக்கல், திருச்சி மத்திய பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் என்று தீவிரமடைந்துவிடும். கர்நாடக எல்லையோரத்திற்கும் 2ஆம் தேதி மழை வாய்ப்பு தெரிகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்திற்கும் ஈரோட்டிற்கும் நீலகிரிக்கும் அன்றைக்கு சனிக்கிழமை இரவுக்குள் டெல்டாவில் கனமழை இருக்கிறது. ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் 2ஆம் தேதி சனிக்கிழமை இடிமின்னல் மழை பொழிவு, வியப்பூட்டும் இடிமின்னல் மழை பொழிவுங்க. இதுவரை நீங்கள் கண்டிராத இடிமின்னலாக இருக்கும். கொஞ்சம் அச்சமூட்டும். தயவு செய்து இடி மின்னல் மழை நேரத்தில் வெளியே செல்ல வேண்டாம். பெரும்பாலும் மழை மதியத்தில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கி மாலையில் டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து இரவிலே டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டே வடகடலோரத்திற்கு நள்ளிரவிலே நல்ல ஒரு வலுத்த மழை டெல்டா வடகடலோரம், டெல்டா கடலோரம்னா நள்ளிரவு அதிகாலையில் மழை பொழிவு தொடர செய்யும். அதிகாலை 5:30 மணி 6 மணி வரைக்கும் கூட, காலை சில நாட்கள் 6 மணி வரைக்கும் கூட மழைப்பொழிவு தொடர்ந்தாலும் பொழுது விடிந்ததும் முற்றிலுமாக விலகிவிடும். மேகம் இருந்தாலும் அந்த மேகம் படிப்படியாக விலகி காலை தெளிவடைந்துவிடும். மீண்டும் மதிய மழைப்பொழிவை தொடக்கும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை 3ஆம் தேதியும் மீண்டும் தென் மாவட்டங்களில் மதியம் தொடங்கும் மழை. அதே போல்தான், அதேபோல் தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மதியம், மாலையில மதுரை உள்ளிட்ட பகுதிகள், டெல்டா உள்ளிட்ட பகுதிகள், திருச்சி உள்ளிட்ட பகுதிகள், பிறகு இரவிலே அனைத்து வடகடலோரம், ஆந்திர எல்லையோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், டெல்டா உள்ளிட்ட பகுதிகள், வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள் என்று இடி மின்னல் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து வியப்பூட்டும் இடிமின்னல், வியப்பூட்டும் மழை, பகலிலே வியர்வை புழுக்கம். இது என்ன இவ்வளவு வேர்வை கொடுக்கிறது, இது கோடையா என்று காலையில் பேசுபொருளாகவும், மாலையில இடிமின்னல் இது என்ன வித்தியாசமாக இருக்கிறது, தென்மேற்கு பருவமழை காலம், ஆடிக்காற்றை காணோமே, அடைமழையாக இடிமழையாக பொழிகிறதே, எல்லாம் மாறிவிட்டது என்று பேசக்கூடிய அளவிலே வானிலை அமைப்பு மாறப்போகிறது. இப்படி 3ஆம் தேதியும் சென்னை வரைக்கும், அதையும் தாண்டி ஆந்திர பிரதேசத்தின் திருப்பதி, நெல்லூர் மற்றும் சித்தூர், குப்பம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் விஜயவாடா, மசூலிப்பட்டினம் வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி 4ஆம் தேதி மீண்டும் தீவிரமடையும். அதே போல் தென் மாவட்டங்களில் தீவிரமடைந்து உள்ளே போகும். 5ஆம் தேதி இப்படி தினசரி மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்கும். இதில் 6, 7, 8 கேரளா உள்ளிட்ட தெற்கு கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு 2ஆம் தேதியே தீவிரமாகத்தான் தெரிகிறது. 3ஆம் தேதி அதை விட தீவிரம், 4ஆம் தேதி அதை விட தீவிரம். இப்படி 12ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது.
காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகரும் என்பதனால 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10, 11, 12 கடலோரத்தை விட மேற்கே தான் தீவிரம். அரபிக்கடலை நோக்கி நகரும் என்பதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் அது 8ஆம் தேதியிலிருந்து மேற்கே தீவிரமாகும். கிழக்கே தீவிரம் குறைந்திருந்தாலும் மழை இருந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் 7ஆம் தேதி வரை வங்கக்கடலோரம் தீவிரம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் தீவிரம். 7ஆம் தேதிக்கு பிறகு அரபிக்கடலோரம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தீவிரமாக இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து இன்று வரை மழைப்பொழிவு பொழிய போகிறது என்று பல விவசாயிகளுக்கு தெரியாமல் வரக்கூடிய ஆகஸ்ட் 1 பல்வேறு வேலைகளை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அறிவிங்கள் என்றால் இன்னும் அறிவிக்கவில்லை. அறியாமல் மழை பெய்யுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அறிவியுங்கள், அவர்களையும் வானிலை அறிக்கைக்குள் கொண்டு வாருங்கள். இன்னும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமோ பெரிய அளவிலே தொலைக்காட்சியிலே பேசுபொருளாகவில்லை. மழை பெய்ய தொடங்கியதும் தான் அது பேசுபொருளாகும். அது சாதாரண பேசுபொருளாக இருக்காது. வியப்பூட்டும் பேசுபொருளாக ஊடகங்களிலே விவாதிக்கும் அளவிலே இடிமின்னலை பொழிவு, இடிமின்னலை கொடுக்கும். ஆகவே ஒரு வித்தியாசமான வானிலை ஆகஸ்டில் இருக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிக்கையுடன் மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.